அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்து போனவர்களுடைய ஆன்மா நம்முடைய வீட்டில் தான் இருக்கிறது, அது மேலுலகம் செல்லவில்லை, நம் வீட்டிலேயே தான் அது உலாவிக் கொண்டிருக்கிறது, சுற்றி கொண்டிருக்கிறது என்று பல பேர் பேசுகிறார்கள். அப்படி அந்த ஆன்மா நம்முடைய வீட்டில் தான் இருந்தால் அதை எப்படி கண்டுகொள்வது, எப்படிதான் அதை தெரிந்து கொள்வது என்று ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம் இல்லையா? எங்க வீட்டில் இறந்து பதினஞ்சு நாள் தான் ஆச்சு, ஒரு மாதம் தான் ஆச்சு, மூணு மாதம் தான் ஆச்சு. ஆனா ஏதோ சில சிம்டம்ஸ் எங்க வீட்டுல இருக்குது. என் கனவுல நான் அந்த வீட்டுல தான் இருக்கிறேன்னு வந்து கனவுல சொல்றாங்க. அது உண்மையா? அப்ப என் வீட்டுல இறந்து போனவர் அது தா தந்தையோ தாயோ, பாட்டனோ பாட்டியோ, சகோதர சகோதரிகளோ, யாரோ ஒருவர் இறந்து போனால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் தான் இருக்கிறதா, இல்லது அந்த ஆன்மா இந்த உலகத்தை விட்டு வெளியேறி மேலுலகம் சென்று விட்டதா என்பதை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? எல்லார் மனதிலையும் இந்த கேள்வி இருக்கும் இல்லையா? குருஜி, எங்க வீட்டுல எங்களுடைய வீட்டுக்காரர் இறந்து ஒரு மாசம் ஆச்சு, ஆனா எனக்குள்ள ஏதோ சில உறுத்தல்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்குது, அவர் என்கிட்ட பேசின்னு இருக்கிற மாதிரியே இருக்குது, அவர் படுக்கறையில அவர் தூங்குற மாதிரியே இருக்குது, இதெல்லாம் எனக்கு தென்படுகிறது. அப்ப அவர் அங்க இருக்கிறாரா? பல அன்பர்கள் இது போல கேள்விகளை என்னை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு விலாவரியாக இறந்து போனவர்கள் ஆன்மா உங்க வீட்டில் தான் இருக்கிறதா இல்லையா என்பதை சில அறிகுறிகளை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எப்படி? வீட்டிற்குள் ஒரு பட்டாம்பூச்சியானது வந்து வீட்டு அறைகளுக்குள்ளெல்லாம் ஆள்ல, படுக்கை அறையில, மற்ற அறைகள் எல்லாம் அது போய் சுற்றி கொண்டு இருக்கிறது என்றால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது. அது என்னைக்கோ ஒரு நாள் பட்டாம்பூச்சி உள்ள வர்றது தானே குரு அண்ணா. பல நாட்கள் தொடர்ந்து அந்த பட்டாம்பூச்சி வரும். ரெண்டு நாள் மூணு நாட்கள் கூட தொடர்ந்து பட்டாம்பூச்சி வந்து சுற்றினால் உங்கள் வீட்டில் அந்த ஆன்மா இருக்கிறது, அது வெளியேறி போகவில்லை.
பூனைகள், நாய்கள் வளர்க்காதவர்கள் வீட்டில் உங்க வீட்டு வாசற்படியிலேயே அல்லது உங்களுக்கு தெரியாத ஒரு பூனை உங்க வீட்டிற்குள் வந்து சுத்துகிறது என்றால் அந்த ஆன்மா உங்க வீட்டில் இருக்கிறது. நாங்க தான் ஏற்கனவே பூனையும் நாயும் வளர்க்கிறோமே அப்படி நீங்கள் சொன்னால், இதுவரைக்கும் அது செய்யாத சில செயல்களை, உங்களை பயப்படுகின்ற வகையில் செய்ய சில செயல்களை அது செய்யுமேயானால் அந்த ஆன்மா வீட்டில் இருக்கிறது. அந்த விலங்குகள் மூலமாக அது உங்களுக்கு தெரியப்படுத்துகிறது. வீட்டில் ஏதாவது ஒரு அறையில் ஒரு பூ வாசனை, மல்லிப்பூ வாசனை, மனோரஞ்சித வாசனை, இப்படி ஏதாவது சில வாசனைகள் தொடர்ந்து வருமேயானால் அந்த வீட்டில் அந்த ஆன்மா இருக்கிறது. உங்கள் பெயரை சொல்லி அவர் அழைப்பது போல உங்களுக்கு கேட்டால் இறந்து போனவர் யாரோடு மிக இணக்கமாக, மிக பாசமாக, மிக அன்பாக இருந்தாரோ அவருக்கு மட்டும் அந்த ஓசையானது கேட்க செய்யும். அவர் அழைக்கின்ற ஓசை, உங்களை பெயரை சொல்லி அவர் கூப்பிடுகின்ற அந்த சத்தம், குரலானது உங்களுக்கு மட்டுமே கேட்டால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் உள்ள கதவுகள், ஜன்னல்கள் திறந்து மூடுவது போல, இரவில் பாத்ரூம் கதவு திறப்பது, சமையலறை கதவு திறப்பது, சமையலறை உள்ளே ஏதோ சில பாத்திரங்கள் உருட்டுவது போன்ற அறிகுறிகள் இருந்தால் உங்கள் வீட்டில் ஆன்மா இருக்கிறது. அவர் விரும்பிய போது, வாழ்ந்த போது அவர் விரும்பி கேட்ட பாடல்கள், இசைகள், அவர் யார் மீது அதிகமாக அன்பு வைத்திருந்தாரோ அவருக்கு மட்டும் அடிக்கடி கேட்கும். அவர் அந்த பாடலை கேட்க செய்கிறார். அந்த ஓசை உங்களுக்கு கேட்கிறது. அப்ப அவர் அந்த வீட்டில் இருக்கிறார். வீட்டில் உள்ள மின்சார விளக்குகள் அடிக்கடி அணைந்து எரிந்தால், எல்லா விளக்கும் இல்லை, அவர் வாழ்ந்த படுக்கை அறையில் மட்டும் இருக்கின்ற விளக்குகள், ஏதோ ஒரு விளக்கு அறையில, ஏதோ ஒரு அறையில எரிந்து எரிந்து அது செயல்படுமேயானால் அவர் அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது. நீங்க கேட்கலாம், அது வோல்டேஜ் ப்ராப்ளமா இருக்கலாம். வோல்டேஜ் ப்ராப்ளமா இருந்தா வீட்டில் இருக்கிற எல்லா விளக்குகளும் அணைந்து எரிய வேண்டும். ஆனா ஒரு விளக்கு மட்டும் அறிந்து அணைந்து எரிகிறது. நான் அந்த விளக்கை மாற்றி கூட பார்த்து விட்டேன், மறுபடியும் அதே போல செயல்படுகிறது என்றால் ஆன்மா இருக்கிறது. இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள், இன்றைய மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆன்மாவிற்கு மின்சாரத்தோடு தொடர்பு இருக்கிறது, அது பல்வேறு விளையாட்டுக்களை விளையாடும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார். அப்போ ஏதோ ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுமேயானால், உங்கள் பின்னால் யாரோ நடந்து வருவது போல இருக்கிறது, திரும்பி பார்த்தா யாரும் இல்லை. உங்களை யாரோ தட்டி அழைப்பது போல இருக்கிறது, திரும்பி பார்த்தா யாரும் இல்லை. ஆனா உங்களுக்குள்ள ஒரு உணர்வு, நம்மளை தவிர அந்த வீட்டில் வேறு யாரோ இருக்கிறார்கள் என்ற உணர்வு உங்களுக்கு இருந்து கொண்டே இருந்தால் அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது. நீங்க முகம் பார்க்கிற கண்ணாடி எதிரில் போய் நீங்கள் முகம் பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கு பின்னால் அவருடைய உருவம் தெரிந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் அந்த ஆன்மா இருக்கிறது. இப்படி உங்களுடைய உடல் திடீரென்று குளிர்ச்சியாகும், ஐஸ் பெட்டியில் இருக்கிற மாதிரி. அஞ்சு நிமிஷ நிமிஷத்துல உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டும், மறுபடியும் சரியாக்கிவிடும். இது ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை நடக்குதுன்னா நிச்சயமாக ஆன்மா வீட்டில் இருக்கிறது. இப்படி பல்வேறு அறிகுறிகள் இருக்கிறது. இந்த அறிகுறிகள் எல்லாம் இந்த ஆன்மா இருப்பதற்கு உண்டான ஒரு அறிகுறிகள் ஆகும். இப்ப அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கிறது ஏதோ ஒரு ஏக்கத்தோடு, ஒரு எதிர்பார்ப்போடு, நிறைவேறாத சில ஆசைகளோடு, உங்களை விட்டு பிரிந்து போவதற்கு மனமில்லாமல் அது அங்கே இருக்கிறது. அதை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும். அது தொடர்ந்து இருந்தால் சில நேரங்களில் அது நல்லதாகவும் அமையும், சில நேரங்களில் அது நமக்கு கெடுதலாகவும் அமையும். அந்த ஆன்மாவை பொறுத்து, அது உங்களை பற்றி எடுத்துக்கொள்ளுகின்ற கருத்துக்களை பொறுத்து. ஆக அந்த ஆன்மாவை வெளியேற்றுவதற்கு என்ன வழி, அதற்கு செய்ய வேண்டிய சடங்குகள் என்ன, பிரார்த்தனைகள் என்ன, அதனோடு எப்படி தொடர்பு கொண்டு அதை சந்தோஷப்படுத்தி ஆனந்தப்படுத்தி அதை சாந்தப்படுத்தி வெளியேற்றுவது, இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் அந்த ஆன்மா உங்க வீட்டிலிருந்து வெளியேற்றி விடலாம். ஆன்மா இருப்பதற்குண்டான அறிகுறிகளில் இவையெல்லாம் இருக்கிறது. இதில் ஒன்று ரெண்டு இருந்தால் கூட ஆன்மா இருக்கிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.